150 ரூபா 200 ரூபாய்க்கு அளவு சாப்பாடு போடுற இந்த காலத்தில் வெறும் 100 ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் சாப்பாடு, 5 வகையான கறியும் கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் ஆமாங்க, கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. சிக்கன், நாட்டுக்கோழி, வாத்து, மீன், முட்டை, இதோட அளவில்லா சாப்பாடு அப்படின்னு வெறும் 100 ரூபாய்க்கு இவ்வளோ விஷயத்தையும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க.
இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆண்டகளூர் கேட்ல இருந்து சேலம் போற வழியில ஜஸ்ட் வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல பாரத் பெட்ரோல் பங்க் அப்படிங்கிறதுல பக்கத்துல ஆனந்தி ஹோட்டல் அப்படிங்கிறது லொகேட் ஆயிருக்கு. வெறும் 100 ரூபாய் அப்படிங்கிறதுனால இவங்க குவான்டிட்டிலேயோ குவாலிட்டிலேயோ எதுலேயுமே அவங்க இந்த சாப்பாட்டோட இதில் கம்மி பண்ண கிடையாது. ஒவ்வொரு கறியும் சாப்பிட்டு பார்க்கையில ஒவ்வொன்றும் அவ்வளோ டேஸ்டாக இருந்தது. என் கையில் 100 ரூபாய் இருக்கு, நான் மன திருப்தியோட வயிறு ஃபுல்லாக சாப்பிடணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹோட்டலை நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம்.
அதே காத்து வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம்.
இந்த கடையோட ஓப்பனிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மத்தியானம் 12 to 3 வரைக்கும் இது ஓப்பனில் இருக்கு. அதுவும் வாரத்தில் திங்கக்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எல்லா நாளும் இந்த கடை ஓப்பனில் தான் இது பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னமும் இவங்க செய்கிற எல்லா சாப்பாடும் பாரம்பரியம் மாறாமல் விறகடுப்பில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் இவங்க சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற எல்லா மசாலாக்களும் இவங்களே கைப்பட செஞ்சதாக தான் இருக்கு. இண்டிவிஜுவலாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியோட இருந்தாலும் சரி, வயிறு ஃபுல்லாக மன திருப்தியோட நான் சாப்பிடணும்னு நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கடையை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இன்னும் இதை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா கீழே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு 9965035847 அப்படிங்கிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆனால் அதுலேயே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அளவுக்கு நான் சொல்கிறேன், வெறும் 100 ரூபாய்க்கு அளவில்லா சாப்பாடு, 5 வகையான கறி, அதுவும் அன்லிமிட்டெட் டேஸ்ட்டில் கொடுக்கறது ரொம்ப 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 ஒர்த்து தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்க.